அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அக்டோபர் மாதத்தில் தீனியாத் வகுப்புகள் திருப்பியும் எடுக்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம நிறைய தஜ்வீத் கிளாஸஸ், தீனியாத் குரான் கிளாஸஸ் இந்த மாதிரி எல்லாமே பார்த்துருப்போம். பட் தஜ்வீத் கிளாஸஸ் இப்போதைக்கு என்னால் எடுக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் தீனியாத் கிளாஸஸ் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏற்கனவே நம்ம தீனியாத் கிளாஸஸ் எடுத்துட்டும் இருக்கோம். இன்னும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஆனால் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ சொல்லிவிட்டு, அதனால் ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா நிறைய பேருக்கு என்னால் வந்து ரிப்ளை பண்ணவே முடியல. அல்ஹம்துலில்லாஹ் இந்த தீனியாத் கிளாஸ் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து இன்ஷால்லா ஸ்டார்ட் ஆக போகுது. பெண்கள் தீனியாத் வகுப்பு நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் ஜாயினும் ஆயிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் பெண்கள் தீனியாத்தை ரெண்டாவது பார்ட், ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிங்க் கலர் கிதாப் இருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்டு தீனியாத் பார்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் இருக்கும். எங்கிட்ட கிதாப் இல்லை, இன்ஷால்லா இருந்தால் நான் அட்டாச் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதில் நிறைய பேர் இருக்கீங்க, அதை பற்றி தெரியும் கூட. அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் மாதத்துலேருந்து செகண்ட் பார்ட் எடுக்க போகிறேன். செப்டம்பர் மந்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன், ஃபஸ்ட்டு பார்ட்டுடைய ஃபுல் ரிவிஷன் தான் எடுக்க போகிறேன். இல்லை நான் செப்டம்பர் மந்த்லேயே ஜாயின் பண்ணி அந்த ரிவிஷன் ஃபுல்லாமே நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, அதையும் நாங்கள் கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் செப்டம்பர் மந்த்லேயே ஜாயின் ஆயிக்கோங்க. இல்லை நாங்கள் செகண்ட் பார்ட் வந்து நீங்கள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோன்னே வர்றோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் மாதத்தில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அக்டோபர் மாதத்தில் செகண்ட் பார்ட் எடுத்தாலும் சரி, நம்ம செகண்ட் பார்ட்லேயும் கூட ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். தீனியாத்னாலே அப்படி தான், ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்கிற சில விஷயங்கள் செகண்ட் பார்ட்லேயும் அப்படியே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஏன்னா நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லைங்களா, இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக மறந்துடுவோம். ஸோ உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகும். அதனால் அக்டோபர் மாதத்துலேருந்து இன்ஷா அல்லாஹ் தீனியாத் பெண்கள் கோர்ஸ் செகண்ட் பார்ட் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயங்கள் தெளிவான முறையில் இன்ஷா அல்லாஹ் நடத்தப்படும். இதுதான் ரொம்ப முக்கியம். தெளிவாக நம்ம நடத்துவோம். நம்ம பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இதனால் பயன் அடைஞ்சிருக்காங்க, அவங்க லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க இந்த கிளாஸில். அதனால் நீங்கள் நம்பி தாராளமாக இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஃபீஸ் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஃபீஸ் இருக்குது. மந்த்லி 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் படிச்சுட்ருக்க எல்லா ஆப்பாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் ஃபீஸ் பே பண்ணி தான் படிக்கிறாங்க. அதனால் மந்த்லி மந்த்லி நீங்கள் 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது பெண்களுக்கான தீனியாத் கோர்ஸு. இதோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 11 o'clock, 11 to 11:30 இன்ஷால்லா கிளாஸஸ் இருக்கும். இது இல்லாமல் இப்போ இது வந்து பெண்களுக்கு தான் இல்லைங்களா, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களால் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண முடியாது. இன்ஷால்லா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈவினிங், சரிங்களா, ஈவினிங் 7:40க்கு இன்ஷால்லா கிளாஸ். ஈவினிங்கில் நைட்டு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே டியூஷனுக்கு போயிடுறாங்க.
டியூஷன்னு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்காக வேறு கிளாஸஸ்க்கு போகிறதின் காரணமாக லேட்டாக தான் வீட்டுக்கே வர்றாங்க. அதனால் 7:40க்கு இந்த கிளாஸ் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த கிளாஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம 2 பார்ட் முடிச்சிட்டோம், முழுமையாக 2 பார்ட் முடிச்சிட்டோம். இப்போ 3வது பார்ட் போயிட்டுருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அல்ஹம்துலில்லாஹ். இது பிள்ளைகளுக்கான தீனியாத் வகுப்பு. இதுலேயும் ரிவிஷன் கண்டிப்பாக கொடுப்பேன். நான் திருப்பி திருப்பி ரிவிஷன் கொடுக்கறது, சம்பவங்கள் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிள்ளைங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். பெண்கள் தீனியாத் கிளாஸும் ரொம்ப முக்கியம், பிள்ளைகள் தீனியாத் கிளாஸும் ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு கிதாபுகளும் வேறு, அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களும் வேறு. பிள்ளைகளுக்கும் பார்த்திங்கன்னா அதே ஃபீஸ் தான் நம்ம வாங்குகிறோம். கண்டிப்பாக ஒரு முறை வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு மந்த்து எப்படி இருக்குது கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பாதியிலே கூட போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் யோசிக்கிறீங்க என்ன எப்படி இருக்கும் கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய யூஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பசங்களும் அப்படி தான், அவங்களுடைய அம்மாக்கள் வந்து மெசேஜ் பண்ணும்போது அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைக தர்த்தீபாக நடந்துக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பிள்ளைகள்கிட்ட மாற்றம் தெரியுது. வெறும் தீனுக்காக மட்டும் சொல்கிற மாதிரி இருக்காது, துன்யாவுடைய விஷயங்களும் நிறைய சொல்லுவோம். உதாரணத்துக்கு நம்ம வேலை நம்ம செஞ்சுக்கணும், அப்பா அம்மாவை மதிக்கணும், நம்மளுடைய ஸ்கூல் படிப்பாக இருந்தாலும் சரி அதுக்கு முக்கியத்துவம் தரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிள்ளைகளுடைய கிளாஸ்லேயும் நான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள்கிட்ட ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எப்போ வேணால் இந்த தீனியாத் வகுப்புகளில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் பாதியில் ஜாயின் பண்ணால் கூட அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு நம்பர் தர்றேன், இந்த நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் பண்ணுங்கள். இது என்னுடைய ஹஸ்பண்ட் நம்பர். அவங்க வந்து ரிப்ளை பண்ணலை அப்படின்னா கூட நான் அவங்க எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ ஃபோன் வாங்கி கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் ரிப்ளை பண்ணலை சொல்லிவிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால் டைம் இருக்கும்போது அவங்க ஒர்க்குக்கு போகிறாங்க இல்லைங்களா, டைம் கிடைக்கும்போது நான் ஃபோன் எடுத்து பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ரிப்ளை பண்ணுவேன், கால் பண்ணுவேன். சரிங்களா? துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.